அனைவருக்கும் நமஸ்காரம். ஸ்ரீ மகா பெரியவா சரணம். இன்றைய தினம் தன்வந்திரி பகவான் ஜெயந்தி, தன்வந்திரி ஜெயந்தி அப்படின்னு சொல்லுவாங்க. பாற்கடலை கடையும் போது தன்வந்திரி பகவான் அவதாரம் செய்து கையில் ஔஷத கலசத்தோடு வந்தவர். அதனால் இவர் இந்த ஔஷதத்தை முழுவதும் தன்னுடைய கையில் தாங்கி கொண்டு இந்த மருத்துவ உலகத்திற்கே இவர்தான் அதிபதியாக இருக்கிறார். அவரை நாம் வணங்கும்போது உடல் நலம் என்பது நமக்கு மேம்படும். ஓம் ரீம் வம் தன்வந்தராய அமிர்த கலச அஸ்தாய சர்வரோக நிவாரணம் வம் ரீம் ஓம் சுவாகாய நாயா என்ற மந்திரத்தை 3 லட்சம் முறை யார் ஒருவர் ஜபம் செய்கின்றார்களோ அவர்களுக்கு நோய் என்பதே இருக்கவே இருக்காது. இன்றைய காலகட்டத்தில் எல்லாருடைய பிரச்சனையும் இந்த நோய்தான். அதனால் நாம் இந்த மாதிரி ஜபம் செய்யலாம். அல்லது இன்றைய தினம் தன்வந்திரி பகவானுக்காக ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து அவரை நாம் வணங்குவது மிகவும் சிறந்தது. இவரை நாம் வணங்குவதினால நமக்கு ஆரோக்கியம் என்பது மேம்படும். பல கோவில்களில் தன்வந்திரி பகவானினுடைய அந்த விக்கிரகம் இருக்கும். அங்கு சென்று நாம் அவரை வழிபாடு செய்யலாம். அப்படி இல்லைன்னா பெருமாளையே தன்வந்திரி பகவானாக, ஏன்னா பெருமாளினுடைய ஒரு சொரூபம்தான் இவர். அதனால் பெருமாளையே நாம் தன்வந்திரி பகவானாக பாவனை செய்து அவரை இன்றைய தினம் மனமுருகி நாம் வேண்டும் போது நிச்சயமாக நமக்கு நோய்கள் என்பது இருக்காது. நோய்கள் இருந்தால் அவற்றை இவர் போக்குவார். சிலருக்கு பார்த்திங்கன்னா எத்தனையோ மருத்துவமனைகள் திரிவாங்க. ஆனால் என்ன நோய் அவர்களுக்கு இருக்குது அப்படின்றது அனலைஸ் டாக்டரால் கூட பண்ண முடியாது. அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்களும் கூட, இதற்கு காரணம் கிரகநிலைகள் தான். அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்கள் தன்வந்திரி பகவானை ஆராதனை தொடர்ந்து செய்யும்போது நிச்சயமாக அவங்களுக்கு அந்த பிரச்சனை என்பது என்ன அப்படின்னு தெரிந்து நல்ல டாக்டர் அவர்களுக்கு கிடைப்பார்கள். இதன் மூலமாக ரோக நிவாரணம் என்பது நடக்கும். இந்த மாதிரி நோய்கள் வரும்போது நாம் என்னென்ன விஷயங்களை கடைபிடிக்கணும் அப்படின்னு நிறைய விஷயங்கள் நம்முடைய சாஸ்திரத்தில் புராணங்களில் சொல்லியிருக்கு. அது உங்களுக்கு வேணுமா அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். தீபாவளி எல்லாம் முடிந்த பிறகு முழு நீல பதிவாக கொடுக்குறேன். எது எப்படியாக இருந்தாலும் இன்றைய தினம் தன்வந்திரி பகவானினுடைய பிறந்த நாள், இந்த அற்புதமான நாள், அதாவது திரையோதசி என்று, தன திரையோதசி என்று தான் இவருடைய அவதாரம் நடந்தது. இன்றைய தினமும் தன திரையோதசி இருப்பதினால இவரை நாம் வணங்கும் போது நமக்கு ஆரோக்கியம் என்பது மேம்படும். நன்றி, வணக்கம்.